எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா முன்னாடி வந்து எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டு பேச போகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம வந்து எல்லாமே இதே மாதிரி மெனு வந்து நிறைய வீடியோ எடுத்துருக்குறோம். நம்ம எல்லாமே வடை, பாயசம், சாம்பார், கூட்டு, பொரியல். அதனால் இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்கலை. அப்போ அப்பா வந்து வெளியே போயிட்டு இருந்தார், வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் மட்டும்ன்றதுனால நான் சமைச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ரெண்டரை வருஷம் கழிச்சுங்க, கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக ஆகும்னு நினைக்கலாம். வந்து இந்த வீட்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை வந்து பிரியாவை பொண்ணு பார்த்துட்டு போனது. மாப்பிள்ளையோட அப்பா, அம்மா, அவங்க அக்கா, மாமா, மாப்பிள்ளை, இவங்க அஞ்சு பேர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் தான் வந்து பொண்ணு பார்த்தாங்களா அவங்க. அதுக்கப்புறம் இப்போ தாங்க இந்த வீட்டுக்கு வராரு அவர். அதனால் ஃபஸ்ட்டு வந்தப்போ நம்ம எப்படி கவனிச்சோமோ அதே மாதிரி எப்போவுமே கவனிப்போம். இருந்தாலும் இப்போ பிரியா நாங்கள் வந்து இங்கே மூணு மாதம் கிட்ட ஆக போகுது. ஆனால் இப்போ தான் வந்தார் அவர். பிரியாவும் வந்து இங்கேயே இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளியூரில் அங்கங்கே டியூட்டி போட்டதுனால இப்போ கூட மூணு நாள் வந்து என்ன கூத்தாண்டவர் கோயிலில் வந்து டியூட்டி போட்டிருந்தாங்க.
கூத்தாண்டவர் கோயில்.
முடிச்சுட்டு தான் நேராக வந்தார். அதனால் வந்து ஃபஸ்ட் டைமு மூணு மாதம் ரெண் மூணு வருஷத்துக்கு அப்புறம் முன்னாடி வந்தவர் இப்போ தான் இந்த வீட்டுக்கு வராரு. அதே மாதிரி நாங்கள் வந்து மூணு மாதம் ஆக போது இப்போ தான் நம்ம வீட்டுக்கு இங்கே வந்தார். அதனால் ஒரு தடபுடலாக ஒரு சூப்பரான ஒரு விருந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சமைச்சிருக்கிறேன். அது என்னென்ன சமையல்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வெள்ளை சாதம், முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் சாம்பார். கட்டி ஆகிடுச்சு, நான் தண்ணியாக தான் வச்சேன். சாம்பார் வந்து கட்டி ஆகிடுச்சு. அப்புறம் வந்து ரசம், நல்லா மிளகு சீரகம்லாம் போட்டு நல்லா காரசாரமாக ஒரு சூப்பரான ரசம். அப்புறம் பீர்க்கங்காய் கடலப்பருப்பு கூட்டு, வெண்டைக்காய் காரக்குழம்பு. இது காரக்குழம்புன்னு சொல்ல முடியாது, நான் கிரேவி மாதிரி வச்சுட்டேன் நான்.
அதான் புளிக்குழம்பு.
எல்லாமே புளிக்குழம்பு, அதான் ரசம் எல்லாம் சாம்பார் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே கிரேவி மாதிரி வச்சுட்டேன். சேமியா ஜவ்வரிசி பிரியாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பருப்பு பாயசம் விட சேமியாவும் ஜவ்வரிசியும் பாயசம் வந்து ரொம்ப பிடிக்கும் பிரியாவுக்கு. அதனால் வந்து சேமியா ஜவ்வரிசி பாயசம், உளுந்து வடை, அப்பளம், வாழைக்காய் வறுவல். அதே மாதிரி நான் வந்து அப்பா வந்து என்ன பண்ணுவார், வெறும் கடாயில் நல்லா பூண்டு எல்லாம் போட்டு வறுப்பார். இந்த வாழைக்காய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் பிரியாவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி போட்டு இந்த மாதிரி செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதே மாதிரி செஞ்சுட்டேன். அப்புறம் நம்ம பீர்க்கங்காய் கூட்டு வச்சு இல்லையா, அந்த தோல் வந்து ரொம்ப எலசாக நல்லா இருந்ததுங்க. அது வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு பீர்க்கங்காய் தோல் துவையலை வந்து அப்பா அரைச்சார். அது வந்து அவர் செஞ்சது, இந்த துவையல் மட்டும் அவர் பண்ணார். அப்புறம் ரெண்டு முட்டை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது தக்காளி ஊறுகாய், நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க தக்காளி ஊறுகாய். இன்றைக்கி வந்து என்னால் முடிஞ்சது ஒரு சிம்பிளான சிம்பிள்னு சொன்னால் திட்டுவீங்க, என்னால் முடிஞ்ச ஒரு விருந்து வந்து மாப்பிள்ளைக்கும் நம்ம பொண்ணுக்கு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம அவங்கள கூப்பிடலாம். இப்போ தான் வந்தார், சாப்பிட்ற டைமு கரெக்டாக வந்தார். நான் வடை மட்டும் தான் செஞ்சுன்னு இருந்தேன். அவர் வரும்போது கூப்பிட்டு இப்போ அவங்கள சாப்பிட வைக்கலாம். என்னுடைய சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வாங்க அவங்கள கூப்பிடலாம்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நிறைய பேர் அப்பா பிறந்த நாளே கேட்டிருந்தீங்க, பிரியாவோட ஹஸ்பண்ட் வரலையா, மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அன்றைக்கி வந்து லீவ் கிடைக்கல அவருக்கு, அதனால் வர முடியல.
ஆமாம்.
சரி இப்போ வந்து லீவ் கிடச்சிது, அதனால சரி வந்துட்டு போகலாமே, நானும் இங்கே தான் இருக்கேன் அப்படின்ட்டு வந்துட்டு அப்படியே கிளம்புறது தான்.
அதுவும் இல்லாமல் அப்பாவுக்கு அன்னைக்கு விருந்து செய்யலை, அன்றைக்கி சமைக்கவே இல்லைங்களா அவர் பிறந்த நாளுக்கு.
செய்யலை.
இன்றைக்கி எல்லாம் ஒன்றா சேர்த்து அப்பாவுக்கு மாப்பிள்ளைக்கெல்லாம் சேர்த்து ஒரு விருந்து ரெடி பண்ணியாச்சு.
எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்க.
ஆனால் நான்வெஜ்ஜு கிடையாதுங்க, ஒரு வெஜ்ஜு மட்டும் தான் செஞ்சது.
வெஜ்ஜு தான், முட்டை மட்டும்.
ஆமாம், ஆ முட்டை மட்டும் தான். நான் பிரியா மாப்பிள்ளை எப்போ வந்தாருன்னு சொன்னேன் நான். நான் மூணு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் கிட்டன்ட்டேன். கரெக்டாக ரெண்டரை வருஷமா?
ரெண்டரை வருஷம் அக்டோபர் வந்தால் தான் மூணு வருஷம் ஆகும் பொண்ணு பார்க்க வந்தது.
ஆ ஆமாம். ஃபஸ்ட் டைம் இந்த வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தது தான் அவருக்கு.
ரெண்டரை வருஷம்.
அதுக்கப்புறம் வழி கூட தெரியல, எப்படி வர்றது பிரியான்னு ஃபோன் பண்ணி கேட்டுங்கிறாரு. அப்பா போயிட்டு கூட்டின்னு வந்தார்.
ஆமாம், வீட்டில் ரெடி பண்ண எல்லாத்தையும் எங்கள் அம்மா வந்து இலையில வச்சுட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறேன்.
ஏ துவையல் கொஞ்சம் வெய்ய, அவ்வளோ கம்மியாவா?
இல்லைம்மா நிறையா வைக்கிறோம்ல, அதனால் வேஸ்ட் ஆகிடக்கூடாது பாருங்க.
ஆ ஓ சரி சரி.
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வேணும்னா நம்ம போட்டுக்கலாம்.
அதனால் பிரியா நான் நான் நம் நம்ம கை வந்து ரொம்ப பெருசுங்க. அதனால் பிரியா வந்து நானே வைக்கிறேம்மா, நீ அதிகமாக வச்சுட்டா சாப்பிட முடியாது பிரியா, வாழைக்காய் நூறு பீஸாக வை பிரியா.
நான் என்ன சொல்கிறேன்னா, இலையில வந்து பார்வைக்காக வைக்கிறத விட வச்சுட்டு வேணும்னா சாப்பிட்டு அப்புறமா வச்சுக்கலாம் இல்லையா அப்படின்னு தான், வேற ஒன்றும் இல்லை.
முட்டை
அம்மா வந்து நான்வெஜ் தான் வந்து செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் என்னென்னா இங்கே வந்து சண்டே தான் மட்டன் கிடைக்கும், மீதி எல்லா நாளும் சிக்கன் கிடைக்கும். அதனால் மட்டன் வந்து கிடைக்கல, அதனால் வாங்க முடியாது. சிக்கன் வந்து கத்திரி வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கண்டிப்பாக செட் ஆகாது. அதனால் நாங்களே சிக்கனை ஸ்கிப் பண்ணிவிட்டு, சரி இவர் வந்து வெஜ்ஜு தான் நல்லா விரும்பி சாப்பிடுவார் நான்வெஜ்ஜை விட அப்படின்றனால அம்மா வந்து நான் வெஜ்ஜே செஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆமாம், சிக்கனுக்கு பதிலாக வெஜ்ஜே நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம் பாருங்கள். அதனால் எத்தனை பாருங்களேன், வடைன்னு சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் இடம் ஓரமாக விட்டுருப்பேனே மம்மி.
புளிக்குழம்பு, இந்த புளிக்குழம்பு அவ்வளோதாங்க. இன்றைக்கி சமைச்சது நம்ம வீட்டில் வந்து எல்லாமே வந்து பரிமாறியாச்சு. இப்போ நம்ம மாப்பிள்ளையை பிரியம் சாப்பிட்டு அப்பா சாப்பிட வைக்கணும். அவருக்கு பிறந்த நாளுக்கும் இன்றைக்கி மாப்பிள்ளை வந்ததுக்கும் ஒரு விருந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
அப்பாவோட பிறந்த நாளைக்கு மிஸ் பண்ணிட்டீங்க ஒரு பொருளை. நானும் கேட்டுக்கிறேன், ஒரு வாரமா செஞ்சே கொடுக்கல.
ஆமாம் ஆமாம்.
சக்கரை பொங்கல்
இல்லை இன்றைக்கி செய்யலாம் நினச்சேன். சரி இவ்வளோ செய்யும் போது சக்கரை பொங்கல் சாப்பிட முடியாதுல்ல, தனியாக செஞ்சு கொடுத்தா தான் அதை கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்க நீங்கள். அதனால் வந்து சக்கரை பொங்கல் செய்யலாம். கண்டிப்பாக இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ சக்கரை பொங்கல் செஞ்சு தரேன். இல்லை பிரியா? ஆ
நல்லா சூப்பராக இப்போ இலையில வந்து இப்போ போட்டு வச்சுட்டாங்க அம்மா. நிறைய நல்ல ஒரு விருந்து.
ம் கூப்பிடு பிரியா, மாப்பிள்ளை கூப்பிடு.
ஹாய்,
ஹாய்.
இந்த வீட்டுக்கு வந்த ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம் இருக்கே. பொண்ணு பார்க்க வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வந்தது.
இப்போ வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வரீங்க.
அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து இங்கே வரேன்.
எவ்வளோ நாள் ஆச்சு ஞாபகம் வச்சிருங்க, கரெக்டாக சொல்கிறேன்னு கெஸ் பண்ணலாம்.
என்ன இப்போ கல்யாணம் ஆகி இப்போ ரெண்டு வருஷம் மூணு நாலு மாதம் ஆகுதா?
ஆ பரவாயில்லையே, கரெக்டாக சொல்லிட்டாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்க.
ரெண்டு வருஷம்.
நாலு மாதம் முன்னாடி வந்து.
பொண்ணு பார்க்க வந்ததில்ல முன்னாடி.
ஆமாம்.
ஆ அப்படின்னா ஒரு ரெண்டரை வருஷம்னு வச்சுக்கோங்க.
ம். கரெக்ட். ம்.
பரவாயில்லையப்பா, ஞாபகம் வச்சிருக்கிறாரு.
ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Vetri priya vlogs பார்க்குறவங்க நிறைய பேர் இதில் இருப்பீங்க.
நிறைய பேர் வந்து வீடியோ வரலன்னு சொல்லிட்டு அதிலே நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க.
ஆமாம், அத்தை வீடியோவில்
ஆமாம், அதுக்கான ரீசன் நிறையாவே இருக்குது. நாங்கள் வந்து சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து வீடியோ வரும், கண்டிப்பாக வந்து பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து
எங்கள் அம்மா ஷாக்காக பார்க்குறாங்க, என்ன மாப்பிள்ளை என் சேனலில் வந்து ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு.
நாங்கள் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். நான் வந்து இப்போ தான் வந்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். நான் வந்து போன வீக்கே வரலான்னு பிளான் பண்ணியிருந்தேன், ஆனால் வரல. பிரியா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அப்போ கூட்டு பார்க்க வரலையா நீங்கள்?
ஆமாம், வரலன்னா தூக்கிட்டு போயிடலான்னு கூட ஒரு பிளானோட தான் வந்திருக்கேன். பிரியா வந்து ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து, இங்கேயே இருக்காங்க.
நீங்கள் தானே கம்பல் பண்ணல, உனக்கு பிடிக்கிற வரைக்கும் இருப்பா அப்படின்னீங்க, ஆள் இருந்துட்டேன்.
ஆமாம், நானும் அப்புறம் அப்படியே ஒர்க் இருக்க ஒர்க் வந்து ஹெவியாக போயிட்டுருக்கு, அதனால் நானும் அப்படியே கண்டுக்கல. சரி, அத்தை வந்து தடபுடலாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்காங்க நிறையா. எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ம், ஆமாம், பாவம் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆனால் மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லாம் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டார்.
ம்
அதனால தான் இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜே வேணாம் அப்படின்றதுனால வெறும் வெஜ்ஜு மட்டும் தான் நான் ரெடி பண்ணேன். நான் சரி இன்னொரு நாளைக்கு கூட செஞ்சுக்கலாம் அவங்க இருந்தாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு, இவர் லீவ் கிடச்சி இருக்காரா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பிரியா கேட்டதுக்கு வெறும் வெஜ்ஜையே செஞ்சிருமான்றதுனால இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் எனக்கு தெரிஞ்சு இது சிம்பிள் தான் நினைக்கிறேன். ஒரு பொரியல் ஒரு கூட்டுன்றதுனால
ஆ போதும் போதும், இதுவே நிறையா தான் இருக்குல்லங்க.
ஆமாம், நிறையா இருக்குது. ம்
அவர் வேறு என்கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இந்த காய் இருக்குது, இதை வச்சு எப்படி குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு கேட்டு கேட்டு சாப்பிட்டுட்டு இருந்தார்.
ம் நான் தான் என்னோடய சமையல் தான் கொஞ்சம் ஒரு ஒரு வாரமாக போயிட்டு இருந்தது.
பாவம் எப்படி செஞ்சு சாப்பிட்டாருன்னு தெரில.
பிரியா சமையல் இல்லையாங்காட்டி மாப்பிள்ளை ஒல்லி ஆகிட்டார் பாருங்க.
ஆமாம், ரொம்ப இளைச்சி போயிட்டேன் வேறு.
ம் சரி, ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம்.
உங்களுக்கு ஆமாம், அவங்களுக்கு டைம் ஆச்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து நம்மள வந்து சமையல் இல்லை, வெறும் இந்த மாதிரி தான். ஏன்னா மாப்பிள்ளை இந்த வீட்டுக்கு வந்ததை வச்சு சமைச்சு நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடு இன்றைக்கி தான் அவர் புதுசாக வந்து பார்க்குறாரு.
ஆமாம்
அன்றைக்கி சும்மா வந்து ஹாலில் மட்டும் உட்காந்து பார்த்துட்டு
ஆமாம், வந்து உள்ளே நுழைஞ்சிட்டு அப்படியே வெளியே போயிட்டாங்க. நான் சுற்றி கூட பார்க்கல, உள்ளே கூட வரல. அப்படியே உட்காந்துட்டு பார்த்துட்டு பிரியா வந்ததும் பார்த்துட்டு அப்படியே வெளியே கிளம்பிட்டாரு.
கிளம்பியாச்சு.
உடனே கிளம்பிட்டாங்க. அதனால் இன்றைக்கி தான் நம்ம வீட்டே வந்து பார்க்குறாரு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராரு. அவங்களும் சாப்பிட்டோம்.
ம்.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி.